புதுச்சேரியில் கிடைக்கும் மது வகைகளுக்கு இந்தியாவில் மவுசு அதிகம். இந்தியாவில் தயாரிக்கப்படும் வெளிநாட்டு பீர் மட்டுமல்லாது வெளிநாடுகளில் இருந்தும் பீர் வகைகள் புதுச்சேரிக்கு இறக்குமதி செய்யப்பட்டு சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்ட பீர் வகைகள் புதுச்சேரியில் விற்பனை செய்யப்படுகிறது. புதுச்சேரி ஒட்டியுள்ள தமிழகம், அண்டை மாநிலங்களான தெலுங்கானா, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, ஹரியானா, குஜராத் என பல மாநிலங்களில் இருந்தும் புதுச்சேரிக்கு சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் வருகின்றனர். இதனால் இங்கு வழக்கமாக இரண்டு லட்சம் கேஸ் பீர்கள் விற்பனையானது. தற்போது மூன்று புள்ளி ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட கேஸ் பீர்கள் விற்பனையாகிறது. அதிக வெயிலின் காரணமாக வழக்கத்தை விட நாற்பது சதவீத விற்பனை அதிகரித்துள்ளது. கோடைக்காலம் வந்துவிட்டால் மது பிரியர்கள் பீருக்கு மாறி வருவதால் பீருக்கு கடும் கிராக்கி ஏற்பட்டுள்ளது. இதனால் வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்திட பெங்களூரு, மகாராஷ்டிரா, கோவா, காஷ்மீர், கர்நாடகா, பஞ்சாப் போன்ற பகுதிகளில் உற்பத்தியாகும் பீர்கள் புதுச்சேரிக்கு வரவழைக்கப்பட்டு விற்பனை செய்யப்படுகிறது.